சாப்பாடு எடுத்துன்னு போனிய சாப்பிட்டியா சாப்பிட்டியா கேட்கிறேன் ஒன்னோ உனக்குதான் காது கேட்காது ஏன் கத்தி பேசுற தேவையில்ல எனக்கு நன்னா கேட்கறது சாப்பிட்டேன் போர்மா சொல்றது சாப்பாடை பத்தி மட்டும்தான் இந்த ஆத்துல எல்லாருக்கும் கவலை சாப்பிட்டியா சாப்பிட்டியா இந்த ஒண்ணு மட்டும்தான் தெரியல உனக்கும் அம்மாக்கும் எங்கிட்ட கேக்க அம்மா எங்க வேலையை முடிச்சுட்டு இன்னும் வரல ராத்திரிக்காவது வந்தாளா அவ உனக்கு அம்மாவா இல்ல நீ அவளுக்கு அம்மாவா ராத்திரி தூங்கினதுக்கு அப்புறம் வரா எழுந்திருக்கிறதுக்குள்ள கிளம்பிடுற அம்மா உன் பொண்ணு அடிச்சுக்கோங்க புடிச்சுக்கோங்க என்ன இதுக்குள்ள இழுக்காதீங்க

இப்போ யாருக்கு என்னாச்சு உனக்கு தான் இப்போ ஏதாவது ஆகும் ரெண்டு ஆறாக அரைஞ்சனா ஸ்கூல் போனேடா நீக்கி இல்லைக்கா சும்மா படுத்துட்டு இருக்கிறதுக்கு உன் என்ன கண்டிச்சு வளர்க்கலாம்ல முதல்ல போய் பாரு உள்ள ஒரே சத்தம் என்ன இங்க பேசிட்டு இருந்த இப்ப சத்தத்தையே காணும் மலர் அக்கா எம்இஎஸ் ஆளுங்க கரண்ட் எப்போ வரும் சொன்னாங்களா அதான்க்கா நாளை காலையில தானா அதுவும் உறுதியா சொல்ல முடியாதா ஏதாவது வேணுமாக்கா இல்லமா சாப்பிடல நான் பிங்கி வீட்டுக்கு போறேன் ஏன் பிங்கியோட அம்மா இதை விட நன்னா சமைப்பாளோ என்னவோ நீ சாப்பாடுலயே இரு அவ அம்மா சமைக்க மாட்டா வாத்துல சமையக்காரா இருக்கா அம்மா நான் படிக்கணும் கரண்ட் இல்லாம எப்படி கண் எரிய இந்த லைட்ல படிச்சா அதுக்காக நீ அந்த சேட்டு வீட்டுக்கு போகணும்னு ஒண்ணும் அவசியம் இல்ல அம்மா ஃபைனல் எக்ஸாம் வருதுமா நான் படிக்கணும் ஒண்ணும் தேவையில்லைன்னு சொல்றேன்ல சாப்பிடு புரிஞ்சுக்கோ நம்ம வாடுறது இங்க இங்க இதுதான் நிலைமை இதுக்குள்ள என்ன முடியுமோ அதை மட்டும் பண்ணு சாப்பிடு எனக்கு பசிக்கல நான் போகலாமா Bye. Mm -hmm.

உங்களுக்கு லேட் ம் சரி எனக்கு ரிக்ஷா இப்போ அரை மணி நேரத்தில் வந்துடும் நானே ஒன்று விட்டுடுறேன் என்னால் லேட்டாக போக முடியாது நான் தான் ஸ்கூல் கேப்டன் நானே லேட்டாக போகக்கூடாது அப்போ போகாது அம்மா ஸ்கூல்ஸ் எந்ததுலேருந்து ஒரு நாள் கூட நான் போகாமல் இருந்தது ஒரு வழியா இன்னைக்கு ஷூட்டிங் இருக்குக்கா கொஞ்சம் பணம் கைக்கு வரும் நல்ல விஷயம் அல்ல ஐயோ அக்கா என்னாச்சுக்கா சக்தி பாப்பாக்கு ஒண்ணுல மலர் ஸ்கூலுக்கு லேட் ஆயிருச்சுன்னு ஒரே ஒப்பாரி ஆச்சு கால் சுลกிட்ட அக்கா அவ ஸ்கூலுக்கு போனும் தானே நான் பாத்துக்கறேன் நீங்க விட்டுருங்க என்னச்சு பாப்பா என்னச்சுமா ஜோக் கால் мали كده அம்மா ஏமா அந்த பொண்ணை ஸ்கூலில் ட்ராப் பண்ணோம்னா நம்ம ஊரெல்லாம் சுற்றிட்டு போனோம் பொம்பளைங்க நீங்கள் போதும் என் வேலை ராஜுவண்ணா கொஞ்சம் நேரம் புலம்பாம வண்டியை ஓட்டுங்க அவங்க கொடுக்குற பிச்சை காசுக்கு நியாயமாக நம்மலாம் போகவே கூடாது ஏற்கனவே லேட் ஆகிடுச்சு வழக்கம் போல் திட்டு நான் வாங்கிக்க வேண்டியது அம்மா எப்படிமா போனோம் அண்ணா அந்த லெஃப்ட் எடுங்கண்ணா அப்படியே போயிட்டே இருந்தால் ஒரு ஸ்கூல் கேட்டு வரும் பாருங்க ஆமாம் அந்த கேட்டுக்குள்ள வண்டியை விடுங்க அக்கா வேணாக்கா வெளியே விட்டுருங்க நான் வெளியிலேருந்து நடந்து போய்டுறேன் உன் காலை வச்சுட்டு ரெண்டு அடி கூட நடந்து இந்த வேனில் ஏற முடியல நீ வேற லேட்டுன்னு சொல்கிறேன் உன் கிளாஸ்க்குள்ளே உன்னை உட்கார வச்சுட்டு தான் நான் போக போகிறேன் எல்லாரும் சத்தம் போடாமல் அமைதியாக வரிசையில் நிலங்க எல்லாரும் அளராமங்கங்க வரிசைக்கு வாங்க அமைதியா நில்லுங்க அது பரவால நீங்க போங்க ப்ளீஸ் போங்க நான் பாத்துக்கறேன் சக்தி பேக் குடு

எல்லாரையும் போல ஸ்கூலை பத்தி நினைச்சா உங்களுக்கு கூட மலரும் நினைவுகளா அதாவது அது உங்க சிறந்த காலமா ஸ்கூல் நான் நல்லா திகழ்ந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஆனால் அதே இடத்துல தான் எனக்கு தெளிவா உணர்த்தப்பட்டது என்னன்னா நான் மற்றவங்க மாதிரி இல்லைங்கிறது அப்படின்னா டீச்சர்ஸ் எல்லாம் ரொம்ப கடுமையா இருந்தாங்களா டீச்சர்ஸ் எல்லாம் குழந்தைங்க மற்றவங்க அளவுக்கு வசதியாக இல்லாமல் இருந்ததுனால ம் இல்லை கான்வெண்டில் அந்த வேறுபாடுலாம் இல்லை பல தரப்பான வீடுகளில் இருந்து குழந்தைங்க இருப்பாங்க என்னோட கிளாஸ்மேட்ஸ் அம்மா அப்பாலாம் எந்த மாதிரி வேலையில் இருந்தாங்கன்னா டாக்டர்ஸ் டீச்சர்ஸ் கவர்மெண்ட் உத்தியோகம் கௌரவமான வேலை எங்கள் அம்மா படத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க அதுவும் ஹீரோயினாவும் முக்கிய பாத்திரமாவோ இல்லை அதனால என்னை எல்லாரும் ஒரு விதமா பார்த்தாங்க இப்ப நினைச்சு பார்த்தா அந்த வயசுல பசங்களுக்கு என்ன